அண்மை செய்தி, தமிழர்களை திருடர்கள் போல பிரதமர் மோடி சித்தரிப்பதா என காட்டமாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தனது பேச்சை உடனடியாக திரும்பப் பெற்று தமிழர்களிடம் வெளிப்படையாக பிரதமர் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் சீமான் தெரிவித்திருக்கிறார். தமிழர்களை திருடர்கள் போல பிரதமர் மோடி சித்தரிப்பதா என நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தேர்தல் முடிந்ததும் தனது உண்மை முகத்தை பிரதமர் காட்டுகிறாரா எனவும் சீமான் கேள்வி எழுப்பியிருக்கிறார். Odisha வில் தேர்தல் பரப்புரை செய்த பிரதமர் நரேந்திர மோடி பூரி ஜெகநாதர் கோயிலினுடைய கருவூல திறவுகோல் தமிழ்நாட்டில் இருப்பதாக கூறியிருந்தார். இதுகுறித்து தொடர்ந்து கண்டனங்கள் எழுந்த நிலையில் தற்போது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தமிழர்களை திருடர்கள் போல் சித்தரிப்பதா என பிரதமர் மோடிக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரகுவரன் இணைப்பில் இருக்கிறார். பேசுவோம். ரகுவரன், கூடுதல் விவரங்கள்.
Odisha வில் தற்போது தேர்தல் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் அங்கு பரப்புரையில் ஈடுபட்டு வரும் பிரதமர் நரேந்திர மோடி Odisha வில் அந்த பிஜு ஜனதாதளம் கட்சியோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற IAS அதிகாரியை தொடர்பு படுத்தி பேசும் வகையில் தமிழர் கையில் Odisha செல்வதா, தமிழர் ஆட்சி அங்கு செல்வதா, பூரி ஜெகநாதர் கோயிலுடைய கருவூல சாவி எங்கே சென்றது, அது தமிழ்நாட்டிற்கு சென்று விட்டது போன்ற பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தது தொடர்பாக தமிழ்நாட்டில் பல்வேறு கட்சிகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். இந்நிலையில் தமிழர்களை திருடல் போல சித்தரிப்பதா என்று கேள்வி எழுப்பி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தற்போது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தேர்தல் முடிந்ததும் அவர்களுடைய உண்மை முகத்தை காட்டிவிட்டார்கள் என்று பிரதமரையும் அமித்ஷா அவர்களையும் குறித்து இந்த கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். தேர்தல் பரப்புரையின் போது ஜெகநாதர் கோயிலுடைய கருவூல திறவுகோல் தமிழ்நாட்டில் இருப்பதாக மோடி அவர்கள் பேசியிருந்ததாக கூறப்படுகிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தற்போது சீமான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரகுவரன்.